காட்டுல கிளியும் காக்காயும் உட்காந்து பேசிட்டு இருந்ததுதான் அப்ப காக்காய பார்த்து கிளி சொல்லிச்சா ரொம்ப திமுறா யூ டேரக்டி காக்காய் தள்ளி உட்காரு காக்கா தான் ஏன் இப்படி நான் இன்சல்ட் பண்றேன்னா நீ பிளாக் அண்ட் ஒயிட் நான் மல்டி கலர் ஏன் கலர்னா தான் அம்மா ஆமா தமிழ்நாட்டில் இலவச டிவி கொடுத்த போது அதான் கலர் டிவி தான் கேட்டானே ஒழிய பிளாக் அண்ட் ஒயிட் டிவி அதான் வாங்கிட்டானா அதனால கலருக்கு தான் மரியாதை ஜாஸ்தி பிளாக் அண்ட் ஒயிட்னா மரியாதை இல்லை

காக்கை பிடித்தல் வேற ஒண்ணும் இல்ல ஒருத்தன் கால் கை பிடித்தாவது வாழ்க்கையில முன்னுக்கு வருது கால் கை பிடித்தல் காக்கை பிடித்தல் காக்காய் பிடித்தல் போச்சு அது எப்படி ரூட் வந்ததுங்கறதுக்கு இந்த விட்டுட்டு என்ன தெரியுது முதல் அழகு எவ்வளவு அழகானதோ அவ்வளவு ஆபத்தானது எவ்வளவு அழகானதோ ஆபத்தானது இல்லையா கிளியை பிடிச்சி நேரம் வீட்டில் கொண்டாந்து வச்சுக்கிட்டு அந்த கிளிக்கு பேசுறதுக்கு பழக்கிறான் இந்த காக்கா பின்னாடியே வந்து என்னன்னு பார்க்குது இந்த கிளிக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறான் குட் மார்னிங் சொல்லு அப்படி கற்றுக் கொடுக்குறான் கிளிக்கு வரல பூண்டு இருக்கு இல்லையா கார்லிக் பூண்டை சுட்டு நாக்கில் வச்சு கிளியை பேச பழக்குவானா இந்த பூண்டை தூக்கி கிளி நாக்கில் வச்சு கீச்சு மூச்சுன்னு கத்துது அன்னைக்கு அம்மாவாசை காக்காய்க்கு வாசலில் சோறு வச்சிருக்கேன் அவன் பொண்டாட்டி கா கான்னு கத்துற உடனே இந்த காக்கா சோத்தை பார்த்து கிளியை பார்த்து சோத்தை பார்த்து கிளியை பார்த்து ஒரு வாட் சொல்லிச்சு பார்த்தியாரா அவன் பாஷையில பேசுறதுக்கு உனக்கு சூடு வைக்கிறான் என்ன என் பாஷையில கூப்பிட்டு சோறு வைக்கிறான்